Hey guys, இது Crazy Facts Tamil. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வார comedy சம்பவங்கள்ல நாம என்ன பார்க்க போறோம்னா, பிரயாக்ராஜ் கும்பமேளால நடந்த சில ஃபன்னியான வீடியோக்களையும் ரேண்டமான சில ஃபன்னி வீடியோக்களையும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
போலோ भैरूजी महाराज की जय हो.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் எப்பல வீடியோ போடுறோம் அப்பலாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். அப்படியே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ரொம்பலாம் கசக்காது, லைட்டா தான் கசக்கும். மருந்து போட்ட கொடி வாயை கட்டு. ஆ ஸ்கெட்ச் சேகருக்கு இல்ல சௌந்தரி, சௌந்தரி ஸ்கெட்ச் உனக்கு தான். யார நம்புறதுனே தெரியல தாசனா.
அப்படியே இந்த வீடியோக்கு மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணிடுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போலாம்.
ஸ்டார்ட் பண்ணு.
இந்த பிரயாகராஜ் கும்பமேளா குளத்துல போய் குளிக்கிறதுக்கு இந்த வடக்கன்ஸ் பண்ண அக்கப்போர்களும் அலப்பறைகளும் இருக்கே, அதெல்லாம் சொல்றதுக்கு அளவே இல்ல. ஒரு பக்கம் ட்ரெயின் கதவையும் ஜன்னலையும் உடைச்சி அதுல போற மக்களுக்கு தொல்லை கொடுக்குறானுங்க. இன்னொரு பக்கம் இந்த கும்பமேளாக்கு போய் என்னென்ன பண்றாங்க தெரியுமா?
அடே வடக்கணுங்களா, என்னடா இது தண்ணி சாக்கடை விட மோசமா இருக்கு, இதுல எப்படா குளிக்கிறீங்க?
இது நீச்சல் போட்டு வந்த எங்கள் வீட்டு பிள்ளை.
தண்ணிக்குள்ள மீனுங்க தான் காலை பிடிக்கணும்னு பார்த்தா இந்த காஜி பாய்ஸ் வந்து காலை பிடிக்கிறானுங்களே.
சூப்பரா, எனக்கு மூடு வந்துச்சு. ட்ரவுசர் அவுத்துட்டு ரேப் பண்ண போறேன்.
ஆஹா, ஜலத்துக்குள்ளேயே ஜல்சா பண்ணிடுவாருங்க போல தெரியுதே.
அடியே குந்தாணி, உனக்கு ரீல்ஸ் பண்றதுக்கு வேற இடமே கிடைக்கல. அடி பின்னாடி பொம்பளைங்க துணி மாத்திட்டு இருக்காங்க, அங்க போய் ரீல்ஸ் எடுத்துட்டு இருக்க.
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க,
ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
இதுக்கு ரீல்ஸ் பண்றதுக்கு ஒரு அளவே இல்லாம போச்சே. இந்த பொண்ணு என்னடானா பின்னாடி பொம்பளைக்கு துணி மாத்துறாங்க, அங்க போய் ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கு. இன்னொரு பொம்பளை என்ன பண்ணுது பாருங்களேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா கும்பமேளால குளிக்க வந்திருக்கோம்.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
நீங்க அத பாத்தீங்களா? அடியே, அங்க பொம்பளைங்க ஜாக்கெட் போடாம குளிச்சிட்டு இருக்காங்க, அதையெல்லாம் வீடியோல காட்டிட்டு இருக்கேடி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா பாத்தீங்களா?
லூசுடா, லூசு இல்லனே மென்டலு.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு கூவுடா.
இந்த ஃபாரின் பீச்ல தான் லேடிஸ்லாம் டாப்லெஸ்ஸா குளிப்பாங்க. ஆனா இந்த கும்பமேளால ஆன்டிங்கல்ல இருந்து கிழவிங்க வரைக்கும் நிறைய பேர் டாப்லெஸ்ஸா குளிக்கிறாங்க. அதுவும் வீடியோ எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சு கூட மறைக்காம அப்படியே அசால்ட்டா போயிட்டு இருக்காங்க.
என்ன சொல்ற?
रुको जरा, सबर करो.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அம்மா தாயே, எங்களை நல்லபடியா வைமா. எங்களுக்கு நிறைய காசு பணம். அட பாவிங்களா, வேண்டிட்டு இருக்கும் போதே புடுங்குறானுங்களே.
டேய் என்னடா குற்றாலத்துல இருக்க குரங்க விட மோசமா புடுங்குறீங்க.
கடவுளே, எனக்கு இந்த வருஷம் நல்ல புருஷனா அமையணும். அவன் நல்ல பணக்காரனா இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும்.
அண்ணன் எடுத்துக்கிட்டேன்.
களவாணி போயில இருடா, போலீஸ் கூட வரேன் நான்.
ஏண்டி வேண்டி முடிச்சதுக்கு அப்புறம் எடுத்துட்டு போனா என்னடி?
நீ வர்ற வரைக்கும் வச்சுக்கிட்டு இருப்பாங்களா? போய் புரோட்டா எடுத்துருவாயா?
இந்த இலையில சூடத்தை கொளுத்தி விடுவோம்.
ஏ என்னமா, என் தொடையிலையாமா சூடு வச்ச? என் தொடையில சூடு வைக்கணும்னு வேண்டுதல் வச்சு பண்ணிருக்கியா என்ன?
இந்த ஆண்டி என்ன பண்றாங்க தெரியுமா? அவங்களோட புருஷன் கும்பமேளால குளிக்க வர முடியலன்னு சொல்லி அவருக்கு வீடியோ கால போட்டு அவரோட மூஞ்சி ஸ்கிரீன்ல தெரியும் போது அப்படியே தண்ணிக்குள்ள முக்கி எடுக்கிறாங்க. என்ன ஒரு அறிவு பாத்தீங்களா?
How are you? I am under the water. Please help me. Here too much raining.
A few moments later.
ஐயோ போச்சே போச்சே, போனுக்குள்ள தண்ணி போய் போனு ஒர்க் ஆக மாட்டேங்குதே.
இந்த பூவு பழம் புது துணி இதெல்லாம் வச்சு தண்ணிக்குள்ள வேண்டி விடுறாங்க. அதையெல்லாம் பொறுக்கிறதுக்குனே ஒரு டீம் வேலை செய்து போல. இதுல கொடுமை என்னன்னா அவங்க அதை தண்ணிக்குள்ள விட்டு அது முழுகிற வரைக்கும் பொறுமையாலாம் இருக்க மாட்டேங்கிறானுங்க. அவங்க கையில இருக்கும் போதே பிடிக்கிட்டு ஓடிடுறானுங்க.
மனுஷனாடா நீங்க எல்லாம். கொஞ்சம் வாயில ஊட்டி விடுங்கப்பா. ஐயா ஐயா, வாய் ஊறுதா? கொஞ்சம் அப்பா
விடல. அங்க கும்ப மேலால தான் அப்படி பண்றானுங்கன்னு பார்த்தா இங்க கும்ப மேலால போறதுக்காக ட்ரெயின்ல இடம் முடிச்சு ஏறுறாங்க. அப்ப படியில நின்னுட்டு இருந்த இவரோட நிலைமைய பாருங்க. எப்பா கொஞ்சம் வழி விடுப்பா இறங்குறதுக்கு, என்னப்பா வழியில நிக்கிற? இத்துடன் பிரயாகராஜ் கும்பமேளா பரிதாபங்கள் முடிவடைந்தது. இதுக்கப்புறம் நீங்க ரேண்டமான ஃபன்னி வீடியோக்களை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வேலை செய்யும் போது கண்டிப்பா யூனிஃபார்ம் போடணும்னு மேனேஜர் சொல்லிருக்காரு. ஆனா இந்த ஆளு பாருங்க என்ன பண்றாருன்னா மேனேஜர் வரும்போது மட்டும் யூனிஃபார்மை சொருவி வச்சிருக்காரு.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை. என்ன ஏதோ சத்தம் கேட்டுச்சு?
சில பேருக்கெல்லாம் பொறுமைங்கிறதே கிடையாது.
டேய் எவன்டா நான் போற வேலை குறுக்க கம்மியா போட்டது, இது வழியா பூந்து போயிட வேண்டியதான்.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்துரு.
ஐயோ டிஷர்ட் மாட்டிக்கிச்சே, பொறுமையாவே போயிருக்கலாம்.
இப்போது சாக்ரேஸ் தூங்குகிறது. எல்லாரும் ஓடுங்க. கமான் கமான், சூப்பர். அப்படிதான் அப்படிதான், அருமையா ஓடுறீங்க. எல்லாரும் கோட்டை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்த மட்டும் எங்கேயோ பார்த்து ஓடிக்கிட்டு இருக்கான். ஐயோ ஐயோ அந்த ஆளை புடிங்கியா, எங்கேயோ போய்கிட்டு இருக்கான்.
No, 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 no.
கோட்டை தொட்டுட்டேன், கோட்டை தொட்டுட்டேன், ஜெயிச்சிட்டேன்.
ஏன்டா டேய், இங்க இருக்கிற கோட்டை தொட சொன்னா எந்த கோட்டை போய் தொட்டு இருக்க?
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி பருவலாம்.
ஏய் ஏண்டி அங்கே நிக்கிற, இங்க வா. ஐயோ அக்கா மழை பெய்யுதுக்கா, மாட்டிக்கிட்டா எப்படி வர்றது? இந்தாடி கொடை, இதை புடிச்சிட்டு வா.
இந்த ரெண்டு பொண்ணுங்களோட அறிவை என்னன்னு சொல்றது.
ரொம்ப thanks அக்கா கொடை கொடுத்ததுக்கு. அப்பாடி இப்ப கொடையை புடிச்சிட்டு மழையில நனையாம போலாம்.
மியூசிக்.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இந்த பொண்ணு கஜினிக்கு தங்கச்சியா இருக்கும் போல சிக்னல்ல நின்னு செருப்பை கட்டி காலை சொரிஞ்சிட்டு இருக்கு. சிக்னல் போட்டதுக்கு அப்புறம்
மறந்தாயே மறந்தாயே பெண்ணே என்னை ஏன் மறந்தாய்.
Women.
இந்த பொண்ணுங்களோட உலகமே தனி உலகம் தான் போல. எல்லாரும் ரெட் சிக்னல் போடும்போது நின்னுட்டு கிரீன் சிக்னல் போட்டது போவாங்க. ஆனா இந்த பொண்ணு
என்ன இவ்வளவு நேரமா கிரீன் சிக்னல்ல இருக்கு, சீக்கிரம் ரெட் சிக்னல்ல போடுங்கடா. ஐ ரெட் சிக்னல் வந்துருச்சு, போலாம் ரைட்.
வேலை நேரத்துல வேலை செய்யாம ஆளு கூட கடல போடுறது ஜாலியா தான் இருக்கு.
இருங்க பாய்.
ச்சே, இந்த துண்டு வேற கசமசான்னு தோல்ல போட்டா வேற நிக்க மாட்டேங்குது. யோ இங்க வாயா, என்ன கழுத்தை இழுக்குது? யோ விளக்கண்ண, அது ஏன் துண்டியா?
ஐயா என்ன டீம் என்ன மேட்ச் தெரியாம
உன் துண்டா ஏன் துண்டானே தெரியாம போட்டுட்டு இருக்கே நீ.
அட பொம்மால.
பாருங்க பாருங்கடா, அப்பா அப்பா திரும்ப தூக்கிறாங்கடா. மேல என்னென்ன நடக்குதா சாமி?
யோ எங்க இருந்து வரா?
விண்வெளியில இருந்து வர போனா வீணா போனீங்களா? ஏனில ஒரு மனுஷன் கூட தெரியாம எட்டு ஊரை சுத்திப்படி கேள்வி என்ன கேக்குறீங்க? ஓட்டா மொச கட்டவங்களா? நல்ல வேளை வழியில கரண்ட் கம்பி.
என்ன என்ன ஐட்டங்களோ டூபல் பி.
எப்ப வேணாலும் திருட்டு போகலாம். விகேசி பிரைட் அதிகமா உழைக்கும், பத்திரமா பாத்துக்கோங்க. VKC pride.
Madam, எங்க காலேஜோட ப்ரமோஷனுக்காக வந்திருக்கீங்க, நல்லா பேசுவீங்கல்ல?
ஆ சூப்பரா பேசுவேன் சார்.
அப்படியே அந்த டிவி முன்னாடி நின்னு பேசுங்க மேடம்.
அடிச்சிருக்க அடி அந்த மாதிரி அடி உஞ்சனஞ்சு அடி அடி எங்க அம்மா தூக்கி அடிச்சான் பாரு, மேல கட்ட பறக்குது, கொட்டை தெரிக்குது.
இந்த தண்ணியில சூடத்தை கொளுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும் தம்பி.
ஐயோ என் போன போச்சு, என் போன போச்சு. ஐயோ இப்பதான் நல்லது நடக்கும் சொன்னேன்.
நல்ல வேளை அந்த போனை எடுத்துட்டான். அந்த பையனுக்கு மினி ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும் இந்நேரம்.
தப்பிச்சடா நீ.
இங்க பாருடி செல்லம், மீனுக்கு தீனி போட்டா எவ்வளவு அழகா சாப்பிடுதுன்னு. அம்மா, நீ மீனுக்கு தீனி தானே போடுற, நான் உன் போனையா போட போறேன்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஆ காமி ஆ
ஆ ஆ ஆ ஆ அடே குடுறா, உனக்கு கிடையாது, இந்தா உனக்கு தான், நீ சாப்பிடு.
ஏன் சார் அழுகுறீங்க?
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அழாதீங்க சார்.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. இது போல ஃபன்னான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோல சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
வரட்டா.